இன்னைக்கு பாஜக தமிழக மாநில தலைவரா திரு நயினார் நாகேந்திரன் அவர்களை நம்ம அண்ணாமலை அவரே முன்மொழிந்து போட்டியின்றி நயினார் நாகேந்திரன் தமிழக பாஜக தலைவராக இன்னைக்கு தேர்வு செய்யப்பட்டிருக்காரு. ஸோ இது முடிஞ்சதுக்கு அப்புறமா அமித்ஷா, அதுக்கப்புறமா அண்ணாமலை, பக்கத்திலே இந்த பக்கம் எடப்பாடி, மூன்று பேருமே சேர்ந்து பத்திரிகையாளர்கள் சந்திப்பு. அவங்க கேட்ட கேள்வி எல்லாத்துக்குமே உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர் அதிரடியான பதில்களை கொடுத்திருந்தாரு. ஸோ அந்த மேடையில அண்ணாமலை அவர்களை பற்றியும் அதே போல அதிமுகவினர்கள் கூட்டணியை பற்றியும் கேள்வி எழுப்பியிருந்தப்ப அண்ணாமலை அவர்தான் தமிழக பாஜக தலைவர் அப்படின்னு அமித்ஷா அவர்கள் சொல்ல, பக்கத்துல இருந்த எடப்பாடி அதே போல அங்க இருந்த பத்திரிகையாளர்கள் எல்லாருமே பயங்கரமா அதிர்ச்சி அடைகிற மாதிரியான சம்பவம் இன்னைக்கு நடந்திருக்கு.
மாநில தலைவர் மாற்றப்பட்ட பிறகுதான் அதிமுக தேசிய ஜனநாயக கூட்டணி இணைந்திருக்கா? ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல வெளியேறும் பொழுது மாநில தலைவருடைய குற்றச்சாட்டை முன் வச்சுதான் வெளியே போயிருந்தாங்க. இதை பாஜக தலைமை எப்படி பாக்குது?
ஏடிएमके ने अभी तक ना अलायंस में शामिल नहीं हुआ, क्योंकि वो स्टेट प्रेसिडेंट को बदलाव होने के बाद ही आने के लिए इंतजार कर रहे थे।
ये जरा भी सच बात नहीं, आज भी अन्नामलाई स्टेट प्रेसिडेंट है।
<laughs> அதாவது இது கொஞ்சம் கூட உண்மை இல்லை. ஏன்னா இன்றும் திரு அண்ணாமலை அவர்கள் தான் இங்கே மாநில தலைவராக உங்கள் முன் அமர்ந்திருக்கிறார்.
That is why he is sitting with me.
அதனாலதான் அவர் என் பக்கத்துல இங்க அருகில் அமர்ந்திருக்கிறார். இதுல உண்மை இல்லை. बारह बजे होने वाला जो प्रेस मीट अभी पांच बजे तक इसलिए डिले हुआ पूछ रहे हैं।
देखिए, मैंने कहा ना कि देरी इसलिए हुई है कि ये गठबंधन को लंबा चलाना है।
ஏ- எதனால இந்த கூட்டு எதனால தாமதம் நீங்க கேட்டதுக்கு நான் ஏற்கனவே பதில் சொல்லிவிட்டேன். நீண்ட உறுதியான வலுவான கூட்டணி அமைப்பதற்காகத்தான் காலதாமதமானது.
ஸோ அந்த வகையில் நயினார் நாகேந்திரன் அவர்கள் தமிழக பாஜக தலைவராக தேர்வு செய்யப்பட்டிருந்தாலும் இந்த மேடையில் அவர் உட்காராம அண்ணாமலை அவர்கள் உட்கார்ந்தது மிகப்பெரிய சர்ச்சையான விஷயமாக மாறியிருக்கு. அதே போல அமித்ஷா அவர்களும் தமிழக பாஜக தலைவர் மாதிரி தற்போது அண்ணாமலை தான் இன்னும் என் பக்கத்தில் உட்கார்ந்துகிட்டு இருக்காரு அப்படின்னு அமித்ஷா அவர்களே சொன்னது ஒப்புக்கு தான் நயினார் நாகேந்திரன் அவர்கள் தலைவராக்கப்பட்டிருக்காரு. மற்ற எல்லா அதிகாரங்களும் அண்ணாமலை அவர்கிட்ட தான் தொடர்ந்து இருக்கும் அப்படின்னு அரசியல் விமர்சகர்கள் எல்லாருமே சொல்ற மாதிரி தான் இந்த விஷயம் தற்போது நடந்திருக்கு.